வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு அழகான ஒரு கவிதை. கவிதையோடைய தலைப்பே ஏமாற்று வேலை அப்படின்றதான் பொருத்தமாக இருக்கும். இந்த உலகில் இது போன்ற நிகழ்வுகள் நிறைய நடக்கிறது. அதை மையப்படுத்தி ஒரு பொது புத்தியில் எழுதப்பட்ட ஒரு கவிதை தான் இந்த கவிதை. வாங்க கவிதையை வாசிக்கலாம், நீங்களும் கேட்கலாம். ஏமாற்று வேலை. ஏமாற்று வேலை பலருக்கு கைவந்த கலை. கருத்தை சுமந்து கொண்டு, கருணையை சுமந்து கொண்டு, கற்பனையை வாரி அணைத்து கொண்டு, கால்கடுக்க நின்று கொண்டு கவிதை போல் வாழும் உள்ளத்தை கலைக்கத்தான் இந்த உலகம் காத்து கொண்டு கனநேரம் உழவுகிறது இந்த கலியுகத்தில். ஏமாற்று வேலை பலருக்கு கைவந்த கலை. கருத்தை சுமந்து கொண்டு, கருணையை சுமந்து கொண்டு, கற்பனையை வாரி அணைத்து கொண்டு, கால்கடுக்க நின்று கொண்டு கவிதை போல் வாழும் உள்ளத்தை கலைக்கத்தான் இந்த உலகம் காத்து கொண்டு கனநேரம் உழவுகிறது இந்த கலியுகத்தில். நெஞ்சுரமிக்க மக்களே, இங்கு பஞ்சு போல் மனமுள்ளவர்கள் ஏராளம். அதை எகத்தாளமாக நினைத்து கொண்டு அள்ளி வீசும் கற்பனை வார்த்தைகளை விற்பனை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை விலை போட்டு வாங்குவதற்கும் ஏங்கி நிற்கும் கள்ளமற்ற உள்ளங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். நெஞ்சுரமிக்க மக்களே, இங்கு பஞ்சு போல் மனமுள்ளவர்கள் ஏராளம். அதை எகத்தாளமாக நினைத்து கொண்டு அள்ளி வீசும் கற்பனை வார்த்தைகளை விற்பனை செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். அதை விலை போட்டு வாங்குவதற்கும் ஏங்கி நிற்கும் கள்ளமற்ற உள்ளங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பாசத்திற்கும் அன்பிற்கும் அடிமையானால் இன்னும் இந்த உலகில் அடிமைத்தனமாய் வாழ வேண்டி வருமோ என அஞ்ச வேண்டியிருக்கிறது. அச்சப்பட்டு அச்சப்பட்டு துன்பத்தில் வாழ்ந்து வாழ்வை இழந்து நற்கதியில் வீழ்ந்து நரகத்தில் வாழ்வது போல் வாழ்க்கை இந்த மனித ஜென்மத்தில். பாசத்திற்கும் அன்பிற்கும் அடிமையானால் இன்னும் இந்த உலகில் அடிமைத்தனமாய் வாழ வேண்டி வருமோ என அஞ்ச வேண்டி இருக்கிறது. அச்சப்பட்டு அச்சப்பட்டு துன்பத்தில் வாழ்ந்து வாழ்வை இழந்து நற்கதியில் வீழ்ந்து நரகத்தில் வாழ்வது போல் வாழ்க்கை இந்த மனித ஜென்மத்தில். எதை எடுப்பது எதை விடுவது என்பதெல்லாம் அன்பிற்கு அளவில்லை. எதை கொடுத்தாலும் கொடுப்பதென்றாலும் அளவில்லாமல் கொடுப்பதில்தான் அன்பிலே தோற்றுப் போகிறார்கள். எதை எடுப்பது எதை விடுவது என்பதெல்லாம் அன்பிற்கு அளவில்லை. எதை கொடுப்பதென்றாலும் அளவில்லாமல் கொடுப்பதில்தான் அன்பிலே தோற்றுப் போகிறார்கள். அன்பின் சூட்சமம் அறிந்து அதிலே ஆழகாலம் விஷம் தெளித்து இனிப்பாய் கொள்வதில் ஒருபோதும் சலிப்பதில்லை இந்த மனிதர்கள்.
எதை எடுப்பது எதை விடுவது என்பதெல்லாம் அன்பிற்கு அளவில்லை. எதை கொடுப்பதென்றாலும் அளவில்லாமல் கொடுப்பதில்தான் அன்பிலே தோற்றுப் போகிறார்கள். அன்பின் சூட்சமம் அறிந்து அதிலே ஆழகாலம் விஷம் தெளித்து இனிப்பாய்க் கொள்வதில் ஒருபோதும் சலிப்பதில்லை இந்த மனிதர்கள். மெல்ல மெல்ல கொல்லும் விஷமானாலும் தாங்கிடும் உள்ளம் அன்பென்னும் விஷமே வேகமாய் கொன்றுவிடு. இந்த அன்பை விற்று பிழைப்பதற்கு என் ஆயுளை முடித்து கொள்ள ஆவலாய் உள்ளேன். அருகே வா, ஆயத்தமாய் இருக்கிறேன். ஏமாற்றிதான் என்னை இழக்க வேண்டுமென்றால் இன்றோடு என்னை கொன்றுவிடு. மெல்ல மெல்ல கொல்லும் விஷமானாலும் தாங்கிடும் உள்ளம் அன்பென்றும் விஷமே வேகமாய் கொன்றுவிடு. இந்த அன்பை விற்று பிழைப்பதற்கு என் ஆயுளை குறைத்து கொள்ள ஆவலாய் உள்ளேன். அருகே வா, ஆயத்தமாய் இருக்கிறேன். ஏமாற்றிதான் என்னை இழக்க வேண்டுமென்றால் இன்றோடு என்னை கொன்றுவிடு. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.